Bacterial infection, viral infection, இதெல்லாம் வெளிப்புறத்துலேருந்து அவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பால் வரக்கூடிய கரப்பான். இது வந்து ரத்தம் வந்து அசுத்தமாகிறதால உருவாகலாம், இல்லை மற்ற நோய்களின் காரணமாக உள்ளக்கூடிய அந்த உறுப்புகள் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு உண்டாகி இளமை காலத்து கரப்பான், முதுமை காலத்து கரப்பானும் ரெண்டு அந்த வயசை பேஸ் பண்ணி ரெண்டாக பிரிக்கிறாங்க. இல்லை ஒட்டு கரப்பான், எண்ணெய் கரப்பான், இந்த மாதிரி முக்கிய பிரிவுகளும் கரப்பானில் உண்டு. என்னென்னா கரப்பான் வந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஸோ allergy வந்து கரப்பானுக்கும் ஒரு அடிப்படையான விஷயம். தவறான உணவுகள் சாப்பிடும் போதும் இந்த மாதிரி கரப்பான் வந்து பிரச்சனை உருவாகுது.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு சித்த மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைவாணன் அவர்கள் இருக்காங்க. அவரிடம் Eczema அப்படிங்கிற ஒரு நோய்க்குறி குறித்து நிறைய கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இங்கே ஒரு நோய்க்குறி பற்றி சொல்கிறீங்க, Eczema அப்படின்னு. அப்படின்னா என்ன, அது எப்படி மனிதனை பாதிக்குது?
நிறைய தோல் நோய்கள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த தோல் நோய்கள் மிக முக்கியமானது எக்ஸிமாங்கிற சொல்லக்கூடிய கரப்பான். இந்த கரப்பான்கிறது சின்னவங்களுக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம், எந்த வந்து வயது வித்தியாசமும் கிடையாது. யாருக்கு வேணால் வரக்கூடிய அளவில் தான் இருக்குது Eczema. இந்த கரப்பான் வந்து வரும்போது எப்படி மனுஷனை பாதிக்குதுன்னா, முதல்ல தோலில் வந்து சிவப்பாக அப்படி திட்டாக அது காணப்படும். அது சிவப்பாக அது கொஞ்ச நாள் போக போக அந்த தோலை வந்து கொப்புளமாக பொறி பொறியாக உருவாகும். இந்த பொறி பொறியாக உருவாகின பிறகு அது கொப்புளமாக மாறும். அந்த கொப்புளமாக மாறின பிறகு அதுலேருந்து நீர் கசிய ஆரம்பிக்கும். அந்த நீர் சொட்டு சொட்டாக வரும். அதற்கப்புறம் அது என்ன ஆகுனா, அந்த நீர் சொட்டுறது நின்று அந்த தோலே வந்து தடிமன் ஆகிடும். ஒரு மாதிரி வந்து சொர சொரன்னு ஆகி அதை வந்து நம்ம வந்து சொரண்டனா செதில் மாதிரி உதிர ஆரம்பிக்கும். இந்த செதில் உதிரல் நோயின்னு சொல்லுவாங்க கரப்பான். இப்படி தான் வந்து Eczema வந்து ஒரு மனுஷனை பாதிக்குது.
இப்போ நீங்கள் எக்ஸிமான்னு சொல்லக்கூடிய இந்த தோல் நோய் எத்தனை வகையாக இருக்குது? அந்த ஒரு ஒரு வகைக்கும் எந்த அளவில் அது வித்தியாசப்படுது?
ஆமாம், தோல் நோய்கள் சொல்லக்கூடிய இந்த கரப்பான் வந்து பல வகையில் உண்டு. ஆனால் பொதுவாக ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, எக்ஸோஜீனியஸ், எண்டோஜீனியஸ். எக்ஸோஜீனியஸ் வந்து வெளிப்புறத்துலேருந்து வரக்கூடிய பாதிப்பு. அதாவது ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் ஒருத்தன் ஒர்க் பண்ணுறான்னு வச்சுங்க, அந்த கெமிக்கல்ஸ் வந்து அவன் தொடர்ந்து அதில் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதால அவனுக்கு அதில் சார்ந்த பாதிப்புகள் வரலாம். மகரந்ததால் வெளிப்புற சூழ்நிலை, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் வெளிப்புறத்துலேருந்து அவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பால் வரக்கூடிய கரப்பான். அப்படி வரை எக்ஸோஜீனியஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வகைப்படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து எண்டோஜீனியஸ், அதாவது உள் உறுப்புகள் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்பு. இது வந்து ரத்தம் வந்து அசுத்தமாகிறதால உருவாகலாம், இல்லை மற்ற நோய்களின் காரணமாக உள்ளக்கூடிய அந்த உறுப்புகள் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு உண்டாகி அது இந்த மாதிரி கரப்பான வெளிப்படும். இதை வந்து நம்ம வந்து எண்டோஜீனியஸ் கரப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இன்னொரு வகை என்னென்னா இளமை காலத்து கரப்பான், முதுமை காலத்து கரப்பானும் ரெண்டு அந்த வயசை பேஸ் பண்ணி ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு வகையாக பிரித்தா கூட இல்லை ஒட்டு கரப்பான், எண்ணெய் கரப்பான், இந்த மாதிரி முக்கிய பிரிவுகளும் கரப்பானில் உண்டு. இந்த மாதிரி பல வகையாக கரப்பானை வந்து பிரித்து எதுக்கு இத்தனை பிரிக்கிறாங்கன்னா அது அதோட ஐடென்டிஃபை, எதனால் அது வருது, எப்படி இருக்குங்கிற குறிப்பிட்டு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இத்தனை பிரிவுகள் வந்து கரப்பானில் வந்து பிரித்து நம்மளால் சொல்லப்படுகிறது.
நீங்கள் கெமிக்கல்னு சொல்கிறீங்களே, எந்த மாதிரி கெமிக்கல் கையில் படும்பொழுது, உடல் தோல் மேலே படும்பொழுது இந்த தோல் வியாதிகள் வருது? உதாரணமாக இந்த லேத் ஷாப்ஸு, ஒர்க் ஷாப்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த மிஷினரி பாகங்களை உற்பத்தி பண்ணும்போது அந்த டர்னிங்கை ஏதோ ஒரு பண்ணும்பொழுது அது மேலே லூப்ரிகண்ட் ஆயில் வந்து ஊற்றப்படும், கூலண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று ஊற்றப்படும். இதெல்லாம் தெரிச்சா கூட இந்த மாதிரியான தோல் வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதாவது எல்லாருக்குமே எல்லாமே ஒத்து போகாது. அப்போ allergy யை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ allergy வந்து கரப்பானுக்கும் ஒரு அடிப்படையான விஷயம். ஸோ வேலை சார்ந்து, ஸோ அவங்க வேலையில் இப்படி அவங்களுக்கு ஏற்படும் போது அதை தொடக்க காலத்துலேயே அவங்க கண்டறிஞ்சு அதை வந்து சரி பண்ணிக்கணும். இல்லாட்டி அது வந்து மிக மோசமான ஒரு நிலைமையை கொண்டு போய் விட்டுடும். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது உணவு, தவறான உணவுகள் சாப்பிடும் போதும் இந்த மாதிரி கரப்பான் வந்து பிரச்சனை உருவாகுது. என்ன மாதிரி உணவுகள் பார்த்தீங்கன்னா கோதுமை, பால், முட்டை, எறா, மீன், இந்த மாதிரி allergy ஆகிடும் சில பேருக்கு. எல்லாருக்கும் இது ஏற்றுக்காது. அப்படி ஏற்றுக்காத போதும் இந்த மாதிரி கரப்பான் வகை வர்றது நிறைய வாய்ப்பு உண்டு.
ஓ, இப்போ நீங்கள் சொன்ன இந்த உணவுகள் எல்லாமே ஒருவருக்கு அத்தியாவசியமாக புரோட்டீன் எடுத்துக்க வேண்டிய உணவு வகைகளாக இருக்குது. அப்போ குறிப்பிட்ட அந்த நபருக்கு இந்த உணவுகள்லாம் சாப்பிட்டா இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா எப்படி அவங்க தெரிஞ்சுப்பாங்க? என்ன மாதிரி அறிகுறிகளின் அடிப்படையில் நமக்கு இந்த நோய் தான் அப்படின்னு என்ன Symptoms அடிப்படையில் அவங்க தெரிஞ்சுப்பாங்க?
கரப்பானுக்கு நிறைய விதமான அறிகுறிகள் உண்டு. அதில் மிக முக்கியமான தோல் வந்து அரிக்கும். அந்த தவறான உணவுகள் அந்த எல்லாருக்குமே வந்து எல்லா உணவும் ஒத்துக்காது, சரியா? அப்போ எந்த உணவு வந்து ஒத்துக்காதோ அதை நம்ம வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. அப்படி தவிர்க்க முடியாத உணவை, அந்த allergy உண்டு பண்ணக்கூடிய உணவை ஒருத்தர் சாப்பிட்ட பிறகு தோல் வந்து அரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் தோல் வந்து தடிமன் ஆகிடும், சிவப்பாக மாறிடும், பொறி பொறியாக வரும், கொப்புளங்களாக வரும், அதில் வந்து நீர் கசிய ஆரம்பிக்கும். வேறு மன உளைச்சலும் உள்ளாவாங்க. ஏன்னா வந்து உடம்பு நல்லா இருந்துட்டு ஸ்கின்ல ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து செதில் உதுற மாதிரி அவங்க சுரண்டும் போது அரிப்பு அதிகமாக இருந்தாலும் அவங்க என்ன ஆகலாம், உடனே மைண்ட் லெவலில் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. டிஸ்டர்ப் ஆன பிறகு சரியாக தூக்கம் வராது. பொதுவாக கரப்பானோட அறிகுறிகள் மிக முக்கியமானது என்னென்னா, அவங்களுக்கு சரியாகவே வந்து தூக்கம் வராது, ஆழ்ந்த உறக்கத்துக்கு போக மாட்டாங்க, புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே வந்து கரப்பானோட அறிகுறிகளாகவே நம்ம வந்து காண முடியும்.
நீங்கள் சரியாக தூக்கம் வராது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள், இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸ்லேருந்து 90s kids வரைக்கும் பெரும்பாலும் தூங்குறதுக்கே சராசரி நேரத்தை கடந்து ஒரு நேரம் போய்கிட்டு இருக்கு. பல பேரும் தூங்குறதே இல்லை. விடிய விடிய வந்து ஃபோனில் பார்க்குறதும் செல்ஃபோனில் கேமு ஏதோ ஒன்றுல இருக்கிறாங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வருமா, அல்லது இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த அறிகுறின்றீங்களா?
நல்ல கேள்வி தான். எல்லாத்தோடு எல்லாம் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். என்னென்னா கரப்பான் வந்தவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதாவது தூக்கம் வந்து சரியாக வராது. பொதுவாக வந்து தூக்கம் வராதவங்களுக்கு கரப்பான் வருமானு கேட்டால் அப்படி கிடையாது. அவங்க வந்து கரப்பான் வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து என்னென்னா தோல் பாதிக்கப்படுது, அதான் மன உளைச்சலுக்கு உள்ளாகுது, இன்னும் அரிப்பு எடுக்கும். நைட்டு தூங்கும் போது சில பேரால் சரியாக தூக்க மாட்டாங்க. ஏன்னா அரிப்பு ரொம்ப தொந்தரவாக இருக்கும். ஸோ அரிப்பு எடுக்க எடுக்க அவங்களால வந்து நிம்மதியான உறக்கத்துக்கு போக முடியாது. அதனமான தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகி ஒரு கட்டத்தில் வந்து தூக்கமே வந்து அவங்களுக்கு வராத அளவுக்கு போயிடுச்சு. அதுதான் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, கரப்பான் வருவதற்கான காரணங்களாக என்னென்ன காரணங்கள் இருக்குது?
நிறைய காரணங்கள் என்று. ஆனால் இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பிட்டு எந்த காரணத்தையும் முன்னாடி சொன்னதில்லை. இப்போ ஒரு ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, GP6 என்சைம்னு ஒன்று இருக்குது. அந்த என்சைம் வந்து ரத்தத்தில் வந்து குறைவாக இருக்கிறதால இந்த கரப்பான் வரதாக சொல்கிறாங்க. வேறு என்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா, முன்னாடி சொன்னால் வெளிப்புற காரணங்கள், மகரந்தம் நம்ம மேலே படுது, இல்லை குதிரையோட முடி, பூனையோட முடி, இது ஒரு சில பேருக்கு வந்து allergy யை உண்டாக்கும். தவறான உணவுகள் allergy யை உண்டாக்கும். அதே போல் மன உளைச்சல் வந்து இதுக்கு மிக முக்கியமான காரணம். இன்றைக்கி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுஃபுல்லான லைஃப்பை தான் லீட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள் வரும். பரம்பரை ரீதியாகவும் இது வந்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதோட அடிப்படை என்னென்னா, ரத்தம் வந்து ரொம்ப அசுத்தமாகுது. ஏன் அப்படின்னா மலச்சிக்கல் அது முக்கிய முக்கிய அடிப்படை காரணம். சரியாகவே சில பேர் வந்து மோஷனே போக மாட்டாங்க, இல்லை மோஷன் போகும் முக்கி போவாங்க. இப்போ வெளியேறாத மலம் வந்து ரத்தத்தில் போய் கலக்கும். கலந்து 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 நாளடைவில் ரத்தம் வந்து அசுத்தமாகும். இப்படி அசுத்தமாகும் போது அது தோலில் தான் வெளிப்படும். அப்போ இந்த மாதிரி கரப்பான் போன்ற தோல் நோய்களை வெளிப்படுறதுக்கு நிறைய சாத்தியங்கள் உண்டு.
ஓகே, இப்போ இதே மாதிரி ஒரு பிரச்சனை, இப்போ ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். அவர் ஒரு டெஸ்ட் எழுதி கொடுப்பாரு. ஒரு லேபரேட்டரியில் போய் இந்த டெஸ்ட்டு எடுத்துக்கிட்டால் அதை பற்றின ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ சுகர், பிபிலேருந்து எல்லாத்துக்குமே டெஸ்ட்டு வந்துடுது. அது ஒரு மீட்டர் நமக்கு காட்டும், இதுதான் உங்களுடைய இந்த குறிப்பிட்ட நோயுடைய அளவு அப்படின்னு அது ஒரு நம்பரில் காட்டுது. அப்போ அதை வச்சுட்டு நம்ம ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு வரோம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் சொல்கிற இந்த நோய் ரொம்ப புது வகையாக இருக்குது, புதுசாக இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு புதுசாக இருக்குது. அப்போ இந்த நோயை என்ன கருவியை யூஸ் பண்ணி இல்லை எங்கே போய் எப்படி டெஸ்ட்டு பண்ணுறது, எனக்கு இந்த நோய் இருக்கா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
Symptoms மூலமாக எனக்கு தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா டெஸ்ட்டு மூலமாக தெரிஞ்சுக்கலாமா? இல்லை Symptoms வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியுமா? எப்படி டெஸ்ட்டு பண்ணி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ எப்படின்னா கரப்பான் வந்த பிறகு ரெண்டு விதமான டெஸ்ட்டு ரொம்ப சிம்பிள் தான். அது பேட்ச் டெஸ்ட்டுன்னு வாங்க. பேட்ச் டெஸ்ட்டுங்கிறது என்னென்னா, அவர் வந்து ஒரு நாள் கையாளக்கூடிய பொருட்கள், அந்த பொருட்கள் எது முக்கியமாக அவர் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பொருளை அவங்க ஸ்கின் மேலே வைப்பாங்க. வச்சவொடனே என்னன்னா அது கரப்பான் உண்டாக்கக்கூடிய பொருளாக இருந்தால் அது ரியாக்ட் பண்ணும். அப்போ ரியாக்ட் பண்ணலன்னா அப்போ அந்த பொருள் குறிப்பிட்ட அந்த கரப்பானை உண்டு பண்ணலன்னு சொல்லி ஒன்று ஒன்றா நீக்கிக்கிட்டே வருவாங்க. எந்த பொருள் வந்து இந்த மாதிரி கரப்பானை உண்டு பண்ணுதோ அந்த பொருளை வந்து நீக்க சொல்லுவாங்க. இது வந்து பேட்ச் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து ஸ்க்ராட்ச் டெஸ்ட், அந்த கீறி பார்க்கறது. அது என்னென்னா சுரண்டி பார்த்தாவே செதில் உதிரும். செதில் உதிரும் அந்த தன்மையில் இருந்தாவே அது எக்ஸிமான்னு ஒரு கணிப்புக்கு வருவாங்க. இன்னொரு சில பேருக்கு வந்து இந்த முகப்பருலாம் இருக்கும். அவங்க வந்து என்னென்னா டெய்லி 2 வாட்டி குளிக்கணும். எண்ணெய் பசையால் வரக்கூடிய கரப்பானது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், 2 வேளை குளிக்கிறது ஹாட் வாட்டரில் குளிக்கணும், ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டோம். அதாவது ஆயில் கண்டென்ட்டு அதிகமாக சாப்பிடக்கூடாது, விட்டமின் B12 உணவுகள் அதிகமாக எடுக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணலாம். பேட்ச் டெஸ்ட்டு, ஸ்க்ராட்ச் டெஸ்ட்டு, இது ரெண்டும் ஒரு காமனான டெஸ்ட்டு. அந்த கரப்பான் இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து உணவுகளை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த வகையான பரிசோதனைகளை, டெஸ்ட்டுகளை எந்த மருத்துவமனைகளில் எடுத்துக்க முடியும்?
இல்லை, இது வந்து எல்லா டாக்டர்ஸும் காமனாக பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். இது வந்து லேபில் கொடுத்து பண்ணணும்னு இல்லை. அவங்க இந்த மாதிரி கரப்பான் பேஷண்ட்ஸ் வந்தால் அவங்கள வந்து கீறி பார்ப்பாங்க. ஏன்னா வந்து அது நீர் கசியக்கூடிய தன்மை இருந்தாலும் கரப்பான். சில வந்து குத்தி பார்க்கும்போது நீர் வடியும், நீர் கசியும். அப்போ இதை கரப்பான்னு தெரிஞ்சுப்பாங்க.
ஒரு நீடில் வச்சு குத்தி.
நீடில் வச்சு குத்தி பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி சுரண்டி பார்த்தா செதில் உதிரும். செதில் உதிரும் அந்த தன்மையில் இருந்தால் இது கரப்பான் முடிவு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து காமனான ஒரு டயக்னோசிஸ் மெத்தட்.
இப்போ நீங்கள் எக்ஸிமான்னு சொல்லக்கூடிய இந்த கரப்பான் அப்படிங்கிற ஒரு வகை நோய்க்குறி வருவதற்கு முன்னாடி என்னெல்லாம் சாப்பிடாம தவிர்த்துருக்கணும், வந்த பிறகு என்னெல்லாம் சாப்பிடாம தவிர்க்கணும், அல்லது என்ன சாப்பிடணும்,
கரப்பான் வந்தால் என்னெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னா பால் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, கருவாடு சாப்பிடக்கூடாது. அதே போல் கோதுமையில் குளுட்டன் ஒரு கண்டென்ட் இருக்குது. இந்த குளுட்டோன்கிற கண்டென்ட் வந்து கரப்பானை உருவாக்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அதே போல் அசைவ உணவுகள் அதிகமாக எடுக்கக்கூடாது. வறுத்தது, பொரிச்சது, ஆயில் ஐட்டம்ஸு, மைதா ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப குறைச்சிக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும்.
சில ஆலோசனைகள் சொல்லுங்களேன் சாப்பிட வேண்டிய உணவுகளுக்கு.
சாப்பிட வேண்டிய உணவுகள் வந்து கேரட் வந்து எடுக்கணும். கேரட் வந்து ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணும். இப்போ கரப்பான் வந்தவங்க டெய்லி ஒரு கேரட் வந்து சாப்பிட்ணும், ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்ணும், அருகம்புல் சாறு குடிக்கணும். அருகம்புல் சாறு வந்து அந்த ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். அதே போல் வீட் கிராஸ் பவுடர் இருக்குது, கோதுமை புல் பவுடர். அது வந்து அமேசானில் நிறைய ஆர்கானிக் ஷாப்லலாம் விற்கிறாங்க. அதை வந்து 1 டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். வேறு என்ன மெத்தட் பார்த்தோம்னா, காலையில் வந்து வெறும் வயிற்றுல 1.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். தண்ணியே வந்து ஒரு டிடாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். இப்போ காலையிலேருந்து வெறும் வயிற்றுல இவ்வளோ தண்ணி நம்ம குடித்தோம்னா ரத்தம் நல்லா தூய்மையடையும். முதல்ல எடுத்தவொடனே வந்து நம்ம 1.5 லிட்டர் குடிக்க முடியாது. அப்போ 1 லிட்டர் அரை லிட்டர்லேருந்து ஆரம்பித்து 1.5 லிட்டர் வரைக்கும் நீங்கள் குடிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மெத்தடும் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த கரப்பான் வந்தாலும் அதை நம்ம தடுத்துக்க முடியும்.
இப்போ நீங்கள் சொல்கிற இதை தாண்டி இது ஒரு வகையான உணவு பழக்க முறையில் இதை நீங்கள் கட்டுப்படுத்துகிறான்னு சொல்கிறீங்க. அதே என்ன மருத்துவ முறைகள் மூலமாக இந்த நோய்க்குறி இந்த நோய்க்குறிகளை நம்ம பாதுகாத்துக்க முடியும்?
பாட்டி வைத்திய முறைகள் நிறைய இருக்குது சித்த மருத்துவத்திலே. அது பார்த்தோம்னா நீங்கள் வந்து சந்தனத்தையும் எலுமிச்சை சாறையும் கலந்து அதை எக்ஸ்டர்னல் நம்ம போட்டுட்டு வரலாம். நைட்டு படுக்கும் போது எங்கெல்லாம் கரப்பான் இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் வாஷ் பண்ணலாம். இது எல்லாமே வந்து தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணணும். அடுத்து வேறு என்ன மெத்தட்னா கேரட்டை வந்து ஜூஸாக எடுத்து எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணணும். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 அன் ஹவர் தொடர்ந்து இதை அப்ளை பண்ணாலும் அந்த தடமே தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு இந்த கரப்பான் பிரச்சனைக்கு இந்த கேரட் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. அதே போல் புளிச்சக்கீரையும் தொடர்ந்து நம்ம சாப்பிடணும். மதிய நேரத்தில் புளிச்சக்கீரையில் ஏதாவது பொரியலோ ஏதோ ஒரு வகையில் புளிச்சக்கீரை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தால் நல்ல அற்புதமான இதுக்கான பலன் உண்டு. வேறு என்னென்னா புற்று மண் குளியல்னு ஒன்று உண்டு. அதாவது புற்று மண் வந்து இப்போ ஆர்கானிக் ஷாப்லேயே சிலதெல்லாம் விற்கிறாங்க. அந்த புற்று மண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம 24 மணி நேரம் ஒரு நாள் வந்து அதை ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு அடுத்த நாள் காலையில் எங்கெல்லாம் சொரியாசிஸ் இந்த கரப்பான் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் தடவணும். தடவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் காலையில் வெறும் வயிற்றுல இருந்துட்டு அதை வாஷ் பண்ணிடணும். இந்த தொடர்ந்து பண்ண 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 அந்த கரப்பான் அந்த ஸ்கின்ல வரக்கூடிய பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிடும்.
நான் ஆர்கானிக் ஷாப்பில் நீங்கள் சொல்கிறது போல் அந்த புற்றுமண் சோப்பு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். புற்றுமண் சோப்பு அப்படின்னே ஒன்று தயாரித்து தர்றாங்க. இது எதில் தயாரிக்கப்படுறது? இது ஏன் ஸ்கின் டிசீஸ்க்கு ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்கிறீங்க?
இது வந்து கரையான் கட்டக்கூடிய புற்றை தான் நம்ம வந்து புற்று மண்ணிலேருந்து நம்ம எடுக்கணும். இந்த கரையான் புற்று வந்து என்ன ஒரு சிறப்புனா, நிறைய அதை எவ்வளோ தான் நம்ம வந்து புயல் அடித்தா மழை அடித்தாலும் அது வந்து கரையவே கிடையாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து கரையான் வந்து தன்னோட புற்றை கட்டும். இப்போ புற்று மண்ணை வந்து கலெக்ட் பண்ணுறது, புற்று வந்து இருக்கும்போது அதை இடித்து நம்ம எடுக்கக்கூடாது. ஏற்கனவே இடிந்த புற்றாக இருக்கும், அதுலேருந்து புற்று மண்ணை வந்து நம்ம எடுக்கணும். ஏன் புற்று மண் ஸ்பெஷல்னால் அது வந்து உடம்புல இருக்க நச்சுத்தன்மையை வந்து நம்ம உறிஞ்சிடும். பொதுவாக வந்து மண்ணுக்கு அப்சார்ப் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்கும். இது புற்று மண்ணுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக உடம்புல இருக்க நச்சுத்தன்மையை அதை வந்து எடுத்துடும். பொதுவாக ஸ்கின் டிசீஸ்க்கு வந்து ரத்தம் வந்து அசுத்தமாக இருக்கும். நம்ம அசுத்தத்தை வந்து அந்த அந்த புற்று மண்ணை நம்ம தடவும் போது அது காஞ்சிடும்ல, அது காய காய என்னென்னா உடம்புல இருக்க அழுக்கை வந்து அதை உறிஞ்சி எடுத்துடும். அதனால் புற்று மண் குளியல் அப்போத்துலேருந்து பாரம்பரியமாக அந்த அளவுக்கு அதை சிறப்பாக அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ஓகே. ஸோ உங்களுடைய ஸ்பெஷாலிட்டியாக இப்போ நீங்கள் சொன்ன இந்த Eczema அப்படிங்கிற இந்த கரப்பான் வகை தோல் நோய்க்கு என்னென்ன வகையான முத்திரைகள் மூலமாக நாம் குணப்படுத்திக்க முடியும்?
ஆமாம், இதுக்கு முத்திரைகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சில பேருக்கு இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கே டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது அவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணணும் உடல் ரீதியாக. ஏன் உடலுக்கு வந்து உழைப்பே கொடுக்கறதே கிடையாது, எல்லாமே வந்து மெஷினைஸ்டு ஆகிடுச்சு. அப்போ இப்படி இல்லை, எனக்கு டைமே இல்லை அப்படி சொல்ல முத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கரப்பான் பிரச்சனைக்கு வந்து பிரம்மர முத்திரைங்கிறது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அது எப்படி தான் இதை இப்படி தான் பண்ணணும். அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல் அடியில், அப்புறம் நடுவிரல் வந்து இந்த பகுதி இப்படி டச் ஆகும். கட்டை விரலோட சைட் பகுதியை தான் வந்து தொடணும். இதுதான் வந்து பிரம்மர முத்திரை.
இப்படியா?
ஆமாம்,
நான் சரியாக வச்சுருக்கிறாங்களா?
சரியாக வச்சுருக்கீங்க. இதுதான் பிரம்மர முத்திரை. இந்த பிரம்மர முத்திரை சாதாரணமாக நீங்கள் மடியில் வச்சுக்கலாம்.
ஓகே, இப்படி வச்சுக்கலாம்.
ஆமாம், சாதாரண மடியில் வச்சுக்கலாம். மடியில் வச்சுக்கிட்டு ஒரு 20 மினிட்ஸ் எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த பிராமண முத்திரை பண்ணலாம். இந்த பிரம்மர முத்திரை என்ன பண்ணுன்னா உடம்புல இருக்க டாக்ஸிக்கை ரிமூவ் பண்ணும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், தோல் நோய்கள் வராமல் நம்ம தடுக்கும், வந்த பிறகும் அந்த தீவிரத்தை வந்து குறைக்கும். ஏன்னா கரப்பான் வந்து வந்துருச்சுன்னா அது ஒரே இடத்துல இருக்காது, நிறைய இடத்துல பரவ ஆரம்பிச்சிடும். அது பரவுவதை தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து பிரம்மர முத்திரைக்கு உண்டு. இந்த முத்திரை பண்ணுறவங்க எக்ஸசைஸ் யோகாவும் பண்ணலாம். என்ன மாதிரி யோகா பண்ணலான்னா ஆசனாஸில் சூரிய நமஸ்காரம் இருக்குது, மூச்சு பயிற்சி இருக்குது, பத்மாசனம், சர்வாங்காசனம், தனுராசனம், புஜங்காசனம், இந்த மாதிரி ஆசனங்கள் வந்து ஒரு யோகா டீச்சரோட மேற்பார்வையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யோகாவும் பண்ணிவிட்டு முத்திரையும் பண்ணிக்கிட்டு உணவு கட்டுப்பாடு எல்லாமே கலந்து நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே இந்த கரப்பான் பிரச்சனை வந்து வெளியே வர முடியும்.
ஸோ இது க்யூரபிள் இல்லைங்களா? இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் இந்த ரெமடிஸ்லாம் முயற்சி பண்ணால் இந்த நோயிலிருந்து நம்ம விடுபடலாம்.
கண்டிப்பாக விடுபட முடியும். ஆனால் என்னென்னா நீங்கள் விடுபட்ட பிறகு சில விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அதுதான் நான் இந்த உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். சரி, நம்ம கரப்பான் போயிடுச்சே, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சாப்பிட்லான்னா திருப்பி வந்துடும். அப்படி ஒரு பிரச்சனையும் கரப்பானுக்கு உண்டு. அதனால் ஒரு உணவு கட்டுப்பாடை தொடர்ந்து நீங்கள் கடைபிடிக்கணும். அதே மாதிரி என்ன சாப்பிடணும் அந்த மாதிரி அருகம்புல் சாறு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா எதிர்காலத்தில் கரப்பான் பிரச்சனை இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும்.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நிறைய பெண்கள், இளம் பெண்கள் எல்லாம் என்ன விரும்புகிறாங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக் போட்டுக்கிறதும் நிறைய, அது வந்து தேவை கருதி நான் சொல்கிறேன், அது அவங்கள விமர்சிக்கிற துணியில் சொல்லலை. இப்போ வெளியில் போகிறோமோ ஸ்கின்னுடைய தேவை கருதி அவங்க அந்த லிப் பாம் அதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. அதுபோல் வந்து முகத்தில் அந்த சன்லைட்டுனால் முகம் வந்து தோல் வந்து தோலுடைய நிறம் மாறிடக்கூடாது, தோல் அரிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சில க்ரீம்லாம் அப்ளை பண்ணுறாங்க. பொதுவாகவே ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு க்ரீம் அப்ளை பண்ணியோ இல்லை அதுக்குன்னு இருக்கிற ஃபேஸ் வாஷ் க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. பொலிவாக இருக்கிறதுலாம் கூட கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கிறாங்க. ஓரளவுக்கு அதில் விழிப்புணர்வு வந்துருச்சு. ஆனாலும் இந்த மாய்ஸ்டரை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக ஆயில் ஃபேஸ் இருக்கும் சில பேருக்கு, இதுக்கெல்லாம் ஆர்டிஃபிஷியலான மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு தோல் நோய் அப்படிங்கிறதுனால நான் இதை கேட்குறேன். இந்த மாதிரியான பொருட்கள் யூஸ் பண்ணுறதுனால தோல் நோய் அப்படிங்கிறது கரப்பான் ஏற்படுமா?
கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. அதான் வெளியிலேருந்து வரக்கூடிய பாதிப்பு ஒரு வகையாக பிரிக்கிறாங்களே, அதில் எதெல்லாம் ஆட் ஆகுதுன்னா நீங்கள் சொன்ன எல்லாமே ஆட் ஆகுது. லிப்ஸ்டிக்கு, ஹேர் டை யூஸ் பண்ணுறவங்க, இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து ஒத்து போகாது. அவங்களுக்கு வந்து ஒரு தோல் வியாதியை உண்டு பண்ணும். அவங்கெல்லாம் வந்து இதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஆர்டிஃபிஷியலாக போகாமல் நேச்சுரலாகவே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று தேங்காய் பால் இருக்குல்ல, தேங்காய் பால் எடுத்து நீங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்த பிறகு அதுவே வந்து ஆயிலாக மாறிடும். அதை நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாவே ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நேச்சுரலான விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அந்த ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஃபேஸ் பவுடரு, அந்த லிப்ஸ்டிக்கு அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாக்கணும். அதனால் அதில் நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ விரிவாக நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கும் தகவல்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.